ஜோக்கர் பேண்ட்ல எல்லா கலருமே இருக்குது. வந்து நிறைய கலர் இருக்குது, நிறைய மற்ற கலர் இருக்குது, பிளாக் இருக்குது. இதெல்லாம் நார்மல் ப்ரைஸ் தான்.
ஆமாம்
இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி
இதில் பெரியாக்கள் வருது பொப்பன் ஷர்ட் மாதிரி.
ஓ
இப்போ சின்னாக்களுக்கு புதுசாக வருது, ட்ரெண்டிங்கில் வருது பொப்பன் ஷர்ட். இது ஒரு ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது, முக்கா கை ஃபுல் கை ப்ளவுஸ் இருக்குன்றது சும்மா அன்லிமிட்லாம் இருக்குது.
ம் ஆ
இதில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அடிச்சிருக்க ப்ரைஸ் வந்து.
ஆ
இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்டோட ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்துறேன் நான்.
ஆ சிறுவர் என்ன கிட்ஸ்
ஆ நிறைய இதெல்லாம் நல்லா கலர் செட் இருக்கு. ஆ இதெல்லாம் நூற்றம்பது ரூபா.
சின்ன கண்ட சூட் ஐட்டம் மும்பை கிட், மும்பைலேருந்து மும்பை கிட் சின்ன கண்டை சிறுவருக்குரிய
சிறுவர் என்ன?
லேடிஸ் கோட்
கிட்ட இந்த ஒரு வயசுலேருந்து.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பவுசர். மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பார்த்து பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து நான் தற்போ எங்கே வந்திருக்கேன்னா யாழ்ப்பாணம் கேட்கறது சுண்ணாத்து அமைந்திருக்கும் அள்ளி விடுவது. இங்கே வந்து என்னென்னு சொன்னால் சித்திரை சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு குறைந்த விலை ஆடைகளை கொடுக்குறாங்க. நேரில் நீங்கள் இங்கே வந்து அனைத்து வித ஆடைகளையும் குறைந்த விலை ஞாபகம் பெற்றுக்கொள்ளலாம். என்ன சொன்னால் இங்கே நிறைய ஆடைகள் புது புது டிசைன் புது வண்ணங்களும் இறங்கப்பட்டிருக்கு. அனைத்து ஆடைகளும் குறைந்த விலை கொடுக்க வாங்கினார்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்ப்போம்.
ஒரு வயசாக்கள் இருக்கு அல்வா, ஒரு வயசாக்கள் சைஸ்லேருந்து.
ஓ இது என்ன உங்களுக்கு சபையில் என்ன கொடுக்குங்க?
ஓ இதெல்லாம் வந்து நார்மல் ப்ரைஸ் தான். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலையில இருக்கு வந்து.
ஆ
இது வந்து நல்ல குளிருக்கும் போதெல்லாம் வந்து நல்ல சின்ன ஆக்களுக்கு நல்ல மெட்டீரியலா நல்ல குளோத்.
ஆ மெட்டீரியல் ம்
மற்ற இந்த இது எல்லா கலருமே இருக்குது. இந்த இருக்கு வேண்டிய மாதிரி இப்போ ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு ஆக்கள் வரைக்கும் இருக்கு.
ம்
மற்ற இதே இதுல பெரிய ஆக்களுக்கும் இருக்கு.
பெரிய ம்
ஓ ஜென்ஸுக்கும் இருக்கு. மற்ற அதே மாதிரி லேடிஸுக்கு இருக்கு, லேடிஸுக்குரியது. ஓ ஓ ஜாக்கெட் இருக்கு.
லேடிஸ் கொடுத்தாங்க.
பாட்டம் சைஸ் வந்து இந்த இருக்கு. ஓ கிட்ஸ் வரைக்கும் இருக்கு, சின்ன ஆக்கள் வரைக்கும் இருக்கு பாட்டம் வந்து.
ம்
இந்த இருக்கு.
சிறு கூடியது என்ன?
ஓ இந்த மாதிரி ஜோக்கோ பேண்ட் இருக்கு. இந்த இருக்கு ஜோக்கோ பேண்ட் வந்து பெரிய ஆக்கள்ல இருந்து ஒரு வயசு ஒரு வயசு ஓ ஒரு வயசு ஆக்கள் வரைக்கும் இருக்கு ஜோக்கோ பேண்ட் வந்து.
ம் சிறுவர் ஆ
இந்த இருக்கு ஜோக்கோ பேண்ட்ல எல்லா கலருமே இருக்குது. வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய மற்ற கலர் இருக்கு, பிளாக் இருக்குது.
ம்
இதெல்லாம் நார்மல் ப்ரைஸ் தான்.
ஆமாம்
இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படி அந்த ரேஞ்சில் தான் வரும் வந்து.
ஆ ப்ளீஸ்.
இந்த இருக்கு இந்த மாதிரி இருக்கு சின்ன குட்டி சைஸ் வந்து. மற்ற இந்த மாதிரி இருக்கு. இந்த இருக்கு இது சின்ன ஆக்களுக்கு.
ஓ
மற்ற அதே இதில் ஷோர்ட்ஸ் வந்து இந்த இருக்கு சின்ன ஆக்களுக்கு.
சரி ஓகே.
ஓ அது அதே மாதிரி குட்டி ஆக்களுக்கு வந்து என்ன இருக்கு இந்த டிஷர்ட் இருக்கு வந்து. இதெல்லாம் சும்மா நார்மலாக எழுநூற்றம்பது ரூபா.
ஆ அந்த ஆ
ஆ தொப்பி இருக்கு வந்து உள்ளுக்கு வந்து ஷிப் வச்சது.
சிப் வச்சது. ம்
இந்த இருக்கு உள்ளுக்கு பெனியன் இருக்கு.
ஆ வெளியே
ஓ இந்த சின்ன ஷோர்ட்ஸ் சின்ன ஆக்களுக்கு குட்டி பாக்கெட் வச்ச ஷோர்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபா.
ஓ எல்லா சாமானும் இருக்கு, சாலதுமே இருக்கு.
ஆ இது ஓகே சரி ஓகே.
கோட் சூட்ல இருந்து சரியா சின்ன பிறந்த புள்ளை அதான் குட்டி புள்ளை இருக்கிற மாதிரி இங்கே பாருங்க.
ஓ ஆ
இதில் வந்து சின்ன ஆக்களுக்கு வந்து ஓ இதெல்லாம் வந்து பொம்மை ஐட்டம் இது.
சரி ஓகே.
இந்த இருக்கு டெனிம் ஷோர்ட்ஸ், குட்டி ஷோர்ட்ஸ். இதில் வந்து நிறைய கலர் இருக்கு. இந்த இருக்கு. ம்
சரி ஓகே.
நல்லா கலர் இருக்கு. இது வந்து அந்த பெல்ட் போட்டு போடுறது ஒரு சேர்த்து வரும். இந்த இருக்கு
ஆ பெல்ட் போட்டு போகிறதோ?
ஓ இந்த மாதிரி போகிற ஓ பெல்ட் இது தனி தனியாக இருக்கு, செட்டாகவும் இருக்கு.
ம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் வந்து.
ஆ, டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
ஓ ஓ அடித்த விலையில வந்து நல்லா விலையில நல்லா வட்டி.
ம். குறைச்சி டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
ஓ நிறைய சாமான் வந்து ஆஃபர்.
இதெல்லாம் ஆஃபர் இல்லையா?
லேடிஸ் ஓ ஐநூறுரூவா தான்.
ஆ, ஐநூறுரூவா ஆஃபர் கொடுக்குறீங்க.
ஓ ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட்.
நத்தால் விசேஷம் விசேஷமான.
ஓ இதெல்லாம் வந்து ஐநூறுரூவா டிஷர்ட் வந்து நல்ல கலர் இருக்குது.
ம். ஓ,
சரிங்க, எல்லாம் ஐநூறுரூவா தானே?
ஐநூறுரூவா தான்.
ஓ அது எப்படி சின்ன கலருக்குரிய கவுன் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த இருக்கு.
ஆ, சீர் கூடியது.
ஆ இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இந்த இருக்கு. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இதெல்லாம் எழுநூற்றம்பது ரூபா.
ஆ, சீர் என்ன கிட்ஸ்
ஆ நிறைய இதெல்லாம் நல்லா கலர் செட் இருக்கு. ஆ இதெல்லாம் எழுநூற்றம்பது ரூபா. லேடிஸ் கோட், இந்த ஸ்கூல் போகிறார்கள் டீச்சர்ஸ் மாதிரி இருக்காங்களே அவங்களுக்கு மற்ற நேஸ் மாதிரி ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற நேஸ் மாதிரி அவங்களாம் கூடுதல் எடுப்பாங்க இப்படியான டெனிம் கோட் வந்து.
அவங்களுக்கு ஆ அவங்களுக்கு ஒரு ம்
அது எந்த இந்த மாதிரி மற்ற எப்படி இருந்துச்சு இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி நல்ல பிளாங்கெட். ம்
எவ்வளோ சார்?
இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ரெண்டாயிரமா?
ஓ இந்த இருக்கு. இதெல்லாம் இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க இதெல்லாம்.
ஆ, டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா? அது எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
ஓ எல்லாம் எல்லாம் எல்லா சாமானும் அடித்த விலையிலேருந்து மாபெரும் விலை கழிவு.
ஆ, கழிவு.
ஓ
சின்ன கண்ட சூட் ஐட்டம் மும்பை கிட், மும்பைலேருந்து மும்பை கிட் சின்ன கண்டை சிறுவருக்குரிய கிட்ட இந்த ஒரு வயசுல இருந்து முதல் முதல் கிட்டு ஒரு வயசுல இருந்து பத்து வயசு பன்னெண்டு வயசு மட்டும் வார செட் தான் இது.
சரி இருக்கு என்ன? ம் ம்
இது சின்ன சைஸ் இப்படியான செட் வரல, இப்படி கலசுகள் இருக்கு எல்லாமே.
ம்
கலசு தான் எல்லாமே கூட விட்டு கலசுகள் இருக்கின்றது. இதுல வந்து லெக்கின் சூட்டும் இருக்குந்த லெக்கின் சூட் இருக்கின்றது. இந்த இதில் கலசுகள் இருக்காங்க அப்படி அந்த பொருள் கவனம் மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் மும்பை ஐட்டம், மும்பையில கிட்ட இது எல்லாமே.
ம்
இதெல்லாம் அப்படியே இப்படியான இதுகள் இருக்கின்றது. லெக்கின் சூட் இது அந்த கோட் பேட்டை மாதிரி, அந்த கோட் பேட்டை மாதிரி பெரிய ஆட்கள் தானே, அதே மாதிரி கோட் பேட்டை மாதிரி பொருள் கவனம் இந்த கவனம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ
இதுலேயும் இதெல்லாம் லெக்கின் சூட் தான். இது இந்த பறவை கை மாதிரி வருகின்றது. இந்த ஐயா பாருங்க, பறவை கை மாதிரி சின்ன ஆட்கள்.
ஓ பரவாயில்ல.
இது எல்லாமே சூட் ஐட்டங்கள், சூட் ஐட்டங்கள் தான். இந்த ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது, முக்கா கை ஃபுல் கை ப்ளவுஸ் இருக்கின்றது.
ம் ஆ
சுண்ணாம்பு லிமிட்லாம் இருக்குது. இதில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அடிச்சிருக்க ப்ரைஸ் வந்து.
ம்
இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்டோட ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்துறேன். ஆயிரத்தி தொண்ணூஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் கழிச்சு தரோம். இந்த ப்ளவுஸ் எல்லாம் மெட்டி வந்து நல்ல மெட்டி வந்து நல்ல மெட்டீரியல். இதில் கலர் செட் இருக்குன்ற கலர் இருக்கு. இந்த கலசு எல்லா கலசும் இருக்கின்றது. இதில் எல்லாமே இந்த இதெல்லாம் இந்த ஆஃபீஸ்காரன் பேங்க் வேலை வேலை செய்கிறார்கள்.
ஆ
இந்த ஆஃபீஸ் ஸ்கூல் இந்த கேம்பஸ் பிள்ளைகள் போகிற ப்ளவுஸ் தான் இந்த ப்ளவுஸ் இப்படி முக்கா கையில் இருக்கின்றது. மற்ற எப்படியான ப்ளவுஸ் இருக்குது, மற்ற இருக்குது, செக் மெட்டீரியல் இருக்குது. இந்த ஸ்டிச்சர் மாதிரி டிஷர்ட் டிஷர்ட் மாதிரி இந்த எல்லாம் உடம்பு எல்லாம் இஞ்சி கொடுக்குற மாதிரி.
ஓ
இதெல்லாம் அதே ப்ரைஸ் தான். எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான் போட்டுவிடலாம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ டிஸ்கவுண்டோட போட்டுவிடலாம். இந்த மெட்டீரியல் இருக்குது. இதெல்லாமே இந்த ஸ்டிச்சர் மெட்டீரியல் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே எல்லாம் இந்த இது யூனிவர்சிட்டி பிள்ளைகள் மற்றது பேங்க் ஆஃபீஸ்காரர் போடுற ப்ளவுஸ் தான் இதெல்லாம் ஃபுல்லாகவே. இதெல்லாம் கலர்ஸ் இருக்குதா?
எல்லா கலருமே இருக்குண்ணே.
ஓ எல்லா கலருமே இருக்குது. தேவையான கலர் இருக்குதா? என்னென்ன கலர் வேணாலும் எடுக்கலாம். இந்த இது வரல இதுலேயும் கலர்ஸ் கலர்ஸ் கலர்ஸ்கள் இருக்கின்றது. அதில் என்ன நாலஞ்சு கலர்ஸ்கள் வருகின்றது. இப்படி ஆ இது வேறு மாடலுக்கு வரும்.
ம், இது வேறு மாடல்.
இது மெட்டீரியல் வந்து ஸ்டிச்சர் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் சரி.
இந்த
ம்
எல்லா சைஸும் இருக்குது. லார்ஜ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும். எல்லாமே அப்படி தான் வரும். லார்ஜ், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே வரும் இந்த ப்ளவுஸ் வந்து. இது எல்லாத்துலேயுமே நல்ல மெட்டீரியல் தான் உங்களுக்கு. எல்லாமே இந்தியன் இந்திய ப்ளவுஸ் எல்லாம் எல்லாமே. இதில் பெரியாக்கள் வருது பொப்பன் ஷர்ட் மாதிரி.
ஓ
இப்போ சின்னாங்களுக்கு புதுசாக வருது, ட்ரெண்டிங்கில் வருது பொப்பன் ஷர்ட். இது ஒரு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு மட்டும் இந்த ஷர்ட் இருக்குது.
சரி. ஆ
இந்த இந்த பாருங்க, டிசைனை பாருங்க, துணியை பாருங்க. முதல்ல இருந்தா துணி அந்த பொப்பன் மெட்டீரியல் மாதிரி இருந்தா துணியை பாருங்க. சைஸ் இந்த இது எல்லாமே சைஸோட இருக்கும். ஒரு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு மட்டும் வரும். இது கலசுகள் வரும் தான், ஒவ்வொரு கலசுகள் வரும் தான். இதில் ஒரு நாலஞ்சு கலசு வரும். இது செட்டு வந்து ஒரே மாதிரியே எத்தனை.